சிறுகனூர் LELC அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் 40வது ஆண்டு விழா. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் சிறுகனூர் LELC அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் 40வது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளி தாளாளர் தமிழரசன் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியை ஆ ஹெலன் இமாகுலேட் முன்னிலை வகித்து நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். சிறுகனூர் ஊராட்சி மன்ற தலைவர் இந்திராணி, ஆசிரியர் பயிற்றுனர் பிரபாகரன், வார்டு உறுப்பினர் தனம், டிரஸ்ட் செக்ரட்டரி ராமு ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணாக்கர்களுக்கு திறன் அடிப்படையில் பட்டமளித்து சான்றிதழ் வழங்கப்பட்டது. உதவி ஆசிரியர் பீட்டர் அந்தோணிராஜ் நன்றியுரை கூறினார். மேலும் அருகாமையில் உள்ள பள்ளியிலிருந்து ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள், பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சாட்சி காட்டு கட்டும் தாளத்தில் இடமெல்லாம் அதிரவிட்ட தட்டு தட்டு மேல கொட்டு சத்தாண்டா கை தட்டு. என் பாட்டங்கூத்து, என் பாட்டங்கூத்து, என் பாட்டங்கூத்து, நாட்டு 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 கூத்த காட்டு. நாட்டு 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 வேட்டு கூத்த காட்டு. நாட்டு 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 மல்லு போதையாட்டமாடி காட்டு. நாட்டு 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 கோட்டை மேல வெற்றி கொடிய நாட்டு. தும்மு தும்மு துடிப்பெல்லாம் வெளிய விட்டு உள்ள விட்டு தம்மு தம்மு கட்டிக்கிட்டு துள்ளி தாங்க காய நாட்டு கூத்த காட்டு.
கொட்டு கொட்டா நட்சத்திரம் தெரியுது, அது கொடி கட்ட சூரியன் போல் பெரியது. விட்டு விட்டு மின்னி மின்னி எரியுது, விட்டு விட்டு மின்னி மின்னி எரியுது. அதன் வெளியெல்லாம் போக போக விரியுது, அதன் வெளியெல்லாம் போக போக விரியுது விரியுது. தொட முடியுமா அப்பாலும் இருக்குமா, புதிதாக பிரபஞ்சம் விரியும். பாரு கற்பனையில் அளந்து பார்க்க முடியும். போடு தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே நானே தன தன்னானே நானே நானே. கொத்து கொத்து விண்மீன்கள் பால்வெளி, பல கோடி கோடி சேர்ந்ததுதான் பெருவெளி. கொத்து கொத்து விண்மீன்கள் பால்வெளி.
ராஜதரணி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் சிவா. உள்ளூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராஜதரணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.